ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகக்கூடிய மைண்ட் செட்ல நீங்க இருக்கீங்களா? இந்த காணொளி உங்களுக்கு தான். எங்க அதிகமான ஆட்கள் தேவைப்படுறாங்க, குறிப்பா இந்தியர்கள் தேவைப்படுறாங்க, எந்த நாட்டுல போனா செட்டில் ஆக முடியும், எந்த நாட்டுல இமிகிரேஷன் ப்ராசஸ் ஈஸி, எந்த நாட்டுல குடியுரிமை வாங்க முடியும் அப்படிங்கிற இத்தனை கேள்விகளுக்கும் ஒரே ஆன்சர் தான் இருக்கு, அது Germany. நிறைய ஆட்கள் வேலைக்கு தேவைப்படுறாங்க. கன்சிஸ்டன்டா அந்த ஊர்ல இருந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துகிட்டே இருக்கு. இதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்னு, Germany அப்படிங்கிற நாட்டுல வயதானவரோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அவங்களுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் தேவைப்படுறாங்க. ரெண்டாவது, டெக்னாலஜி வைஸும் ஜெர்மன் உங்களுக்கு தெரியும் ரொம்ப முக்கியமான ஒரு கண்ட்ரி எக்கனாமி வைஸும். அதுல இந்தியன்ஸ் உடைய கான்ட்ரிபியூஷன் ரொம்ப தேவைப்படுது. முதல்ல நீங்க செய்ய வேண்டியது ஜெர்மன் கத்துக்கிறது தான். Germany க்கு போற இந்தியன்ஸுக்கு இருக்கிற ஒரே பேரியர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெர்மன் லாங்குவேஜ் தான். இந்த ஜெர்மன் லாங்குவேஜை கத்துக்கிறதுக்கு எல்லா ஊர்லயுமே ஆப்ஷன் இருக்கு. சென்னையிலேயே வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸ் முல்லர் பவன் இருக்கு. அது இல்லாம கோத்தே இன்ஸ்டிடியூட் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஜெர்மன் லாங்குவேஜை வித்தின் ஃபியூ மந்த்ஸ்ல உங்களால கத்துக்க முடியும். அப்படி கத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு மட்டும் கிடையாது. ஜெர்மன்ல நீங்க இன்டர்மீடியட் லெவல் போனீங்க அப்படின்னா அந்த ஊர்ல உங்களால குடியுரிமை கூட சீக்கிரமா வாங்க முடியும். ஜெர்மன் எடுத்து படிங்க, அது உங்க ஃபியூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோவை வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிற உங்க நண்பர்கள் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.